நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
அம்பாறையில் 12,000 மில்லி லிட்டர் கசிப்புடன் பெண் ஒருவர் கைது. பரீட்சை வினாத்தாள் தயாரிப்பின் போது இரகசியத்தன்மையை பாதுகாக்க கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆட்சியை வீழ்த்துவோம் என்பது ஒரு கனவு மட்டுமே. புனித ரமலான் நோன்பு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் ஆரம்பமாகிறது. மின்சார சபைக்கு உயர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. பெண் படையினரின் சேவைக்கால நீடிப்பு குறித்து வெளியான தகவல்.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அளவக்கரை வீதியில் கசிப்புடன் பெண்ணொருவரை கடந்த வியாழக்கிழமை 27ஆம் தேதி நண்பகல் வேளையில் சம்மாந்துறை போலீஸ் நிலைய ஊழல் ஒழிப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். சம்மாந்துறை ஊழல் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் பொழுது சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 12,000 மில்லி லிட்டர் கசிப்பையும் வீரமனை 1 பகுதியைச் சேர்ந்த 57 வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதன் பொழுது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து 12,000 மில்லி லிட்டர் கசிப்பு மீட்கப்பட்டிருந்ததுடன் சந்தேக நபர் உள்ளிட்ட சான்று பொருட்கள் என்பன சட்ட நடவடிக்கைக்காக சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறித்த கைது நடவடிக்கையானது கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் இப்னு அசார் அவர்களின் நெறிப்படுத்தலில் சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி KTS Jayalath அவர்களின் வழிகாட்டுதலில் போலீஸ் நிலைய ஊழல் ஒழிப்பு பிரிவு பொறுப்பதிகாரி N ரிஃபாயிடின் தலைமையிலான sergeant AG Anura, sergeant VW Asoka உள்ளிட்ட அதிகாரிகளால் இக்கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் புள்ளிகளுக்கு அமைய பிரபல பாடசாலைகளுக்கு அனுமதிப்பதற்கான வெட்டுப்புள்ளிகள் உடனடியாக வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும். பரீட்சை வினாத்தாள் தயாரிப்பின் பொழுது இரகசிய தன்மையை பாதுகாக்க கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். வினாத்தாள்களை தயாரிப்பதற்கு வளவாளர் தொகுதியொன்றையும் வினாத்தாள் வங்கியொன்றையும் நிறுவுவதற்கான பரிந்துரைகள் கிடைத்துள்ளதாக கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பாராளுமன்றில் கடந்த வியாழக்கிழமை 27ஆம் தேதி நடைபெற்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையின் பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் மேற்கண்டவாறு பிரதமர் பதிலளித்தார். ஆட்சியை வீழ்த்துவோம் என்பது ஒரு கனவு மட்டுமே. சர்வதேச நாணய நிதியத்தின் மூலம் விரிவாக்கப்பட்ட கடன் வசதி மூலம் ஆதரவளிக்கப்படும் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த திட்டத்தின் மூன்றாவது மீளாய்வு அறிக்கை கடந்த 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நிதியத்தின் நிர்வாக சபைக்கு சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இதேவேளை பொருளாதாரம் இப்போது நிலையாக உள்ளது. பயங்கரவாதமும் இனவாதமும் மீண்டும் தலைதூக்குவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்றும் 2030ஆம் ஆண்டுக்குள் இலங்கை இராணுவத்தின் பணியாளர்கள் 1 லட்சமாகவும் இலங்கை கடற்படையின் ஆளணி எண்ணிக்கை 40,000ஆகவும் இலங்கை விமானப்படை ஆளணியின் எண்ணிக்கை 11,000ஆகவும் குறைக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். நான் பாதுகாப்பு செலவுகள் பற்றி சொல்லப்பட்டிருப்பதை பார்த்தேன். இன்னும் செலவு செய்ய வேண்டும். 2030ஆம் ஆண்டளவில் எமது இராணுவத்தை 1 லட்சத்திற்கு மட்டுப்படுத்துவோம். விமானப்படையை 11,000 என்ற எல்லைக்கு கொண்டு வருவோம். கடற்படையை 40,000 என்ற எல்லைக்கு கொண்டு வருவோம். எண்ணிக்கை குறைகிறது, ஆனால் தொழில்நுட்ப ரீதியாக உயர்ந்த தரம் வாய்ந்த படையாக எமது இராணுவத்தை மாற்றுவதற்காக நாங்கள் பணியாற்றுகிறோம் என தெரிவித்தார். எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் திகதி முதல் இந்நாட்டு முஸ்லிம் மக்கள் புனித ரமலான் நோன்பு காலத்தை ஆரம்பிக்க உள்ளதாக கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. புதிய முறை தென்படாததால் இவ்வாறு ரமலான் நோன்பு காலம் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கப்படுவதாக கொழும்பு பெரிய பள்ளிவாசல் மேலும் தெரிவித்துள்ளது. மின்சார இணைப்புகளை வழங்கும் பொழுது அனைத்து நுகர்வோரிடமிருந்தும் வசூலிக்கப்படும் பாதுகாப்பு வைப்புத் தொகைக்கான வருடாந்த வட்டியை செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை இதனை செலுத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கை மின்சார சபையால் மின்சார இணைப்பு வழங்கப்படும் பொழுது நுகர்வோரிடமிருந்து பெறப்படும் இந்த பாதுகாப்பு வைப்புத் தொகைக்கு செலுத்தப்பட வேண்டிய வருடாந்த வட்டித் தொகையை நுகர்வோருக்கு செலுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உயர்நீதிமன்றத்தால் இலங்கை மின்சார சபைக்கு இவ்வாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. நாட்டின் பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றும் பெண்களின் சேவை காலத்தை நீடிக்கும் வகையில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர கடந்த 28ஆம் தேதி பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தினார். அங்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் கூறியதாவது: குறித்த வர்த்தமானி அறிவித்தலின் மூலம் இதுவரை 15 ஆண்டு காலம் சேவையாற்ற வேண்டியிருந்த பெண் படையினரின் சேவை காலம் மேலும் 7 ஆண்டுகளால் நீடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சேவைக்கால நீடிப்பு மூலம் குறித்த பெண் படையினருக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டினார்.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.